மார்கழி இருபத்தொன்பதாம் நாள். திருப்பாவையின் மிக முக்கியமான கட்டத்திற்கு நாம் வந்துவிட்டோம். இன்று ஆண்டாள் நாச்சியார் தனது இதயத்தை திறந்து கண்ணனிடம் பேசுகிறாள். இதுவரை எந்த திருப்பாவை பாசுரத்தையும் சேவிக்காதவர்கள் கூட இந்த ஒரு பாசுரத்தை சேவித்தால் முப்பது பாசுரத்தையும் முழுமையாக சேவித்த பலன் கிட்டும் என்பது பெரியோர் வாக்கு. சிற்றம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து, கண்ணா, பனி பொழியும் அதிகாலையிலேயே உன்னை தேடி வந்துவிட்டோம். உன்னை மனதார வணங்குகிறோம். உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். உன்னுடைய தாமரை போன்ற பாதங்களை நாங்கள் போற்றி பாடுகிறோமே, அதன் உண்மையான காரணம் என்ன தெரியுமா? அதை கொஞ்சம் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து மாடு மேய்க்கும் இந்த எளிய குலத்தில் வந்து நீ பிறந்திருக்கிறாய். நாங்களும் உன் குலத்தைச் சேர்ந்தவர்கள்தான். நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. உனக்கு வேண்டிய சின்ன சின்ன வேலைகளைச் செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு நீ கொடுத்தே தீர வேண்டும். எங்களை உன்னிடமிருந்து பிரித்து விடாதே. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. கோவிந்தா, ஏதோ ஏதோ இன்று நோன்பு முடிந்துவிட்டது, அதற்காக பரிசுப் பொருட்களை வாங்கிக் கொண்டு போகலாம் என்று நாங்கள் வரவில்லை. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், இன்று மட்டுமல்ல, இன்னும் எத்தனை எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் அந்த ஏழு ஏழு பிறவிகளிலும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம். உனக்கே நாம் ஆட் செய்வோம். உன்னோடு மட்டுமே எங்களுக்கு உறவு இருக்க வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் சேவை செய்ய வேண்டும். உன்னைத் தவிர வேறு எவரிடமும் நாங்கள் தலை வணங்கக் கூடாது. மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம் பாவாய். கண்ணா, உன்னைத் தவிர மற்ற உலக விஷயங்கள் மேல் எங்களுக்கு இருக்கும் ஆசைகளை எல்லாம் வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. உன்னையே நினைத்திருக்கும் அந்த தூய பக்தியை மட்டும் எங்களுக்கு கொடு. பறை என்பது ஏதோ ஒரு மேளம் அல்ல, அது இறைவனுக்குச் செய்யும் இடைவிடாத தொண்டு என்பதை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் தெளிவுபடுத்துகிறாள். இதுதான் சரணாகதி தத்துவத்தின் உச்சம். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னைச் சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களைக் கொள்ளாமல் போகாது. இற்றை பறை கொள்வானன்று கான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம். உனக்கே நாம் ஆட் செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம் பாவாய். நாளை முப்பதாவது பாசுரம். இந்த முப்பது பாசுரங்களையும் பாடினால் என்ன பலன் கிடைக்கும் என்று ஆண்டாள் பலஸ்ருதி சொல்லும் இறுதி பாசுரத்தை பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.